வணக்கம். மீண்டும் மற்றும் ஒரு பதிவினூடாக சந்தித்திருக்கின்றோம். அணையா விளக்கு தூபியானது சேதப்படுத்தப்பட்டமை என்பது மக்களின் மனங்களில் மிகுந்த கவலையையும் எதிர்ப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவமானது போராட்டத்தை முடக்குவதை நோக்காக கொண்டதா என்ற கேள்வியை மக்கள் எழுப்புகின்றார்கள். மனித குலத்திற்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு நீதி வேண்டி அண்மையில் யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் அணையா விளக்கு என்ற ஒரு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. இந்த போராட்டத்தின் ஒரு வடிவமாக போராட்டம் இடம்பெற்ற இடத்தில் அணையா விளக்கு தூவி அமைக்கப்பட்டிருந்தது. அந்த தூபியானது இன்று காலை சேதப்படுத்தப்பட்டிருந்தமையை அவதானிக்க முடிந்திருந்தது. அநியாயத்திற்கு எதிரான குரலாக அமைக்கப்பட்டிருந்த அணையா விளக்கு தூபிக்கே அநியாயம் ஏற்பட்ட விடயம் மக்கள் மத்தியில் விசனத்தையும் மிகுந்த எதிர்ப்பையும் ஏற்படுத்தியிருக்கின்றது.